100 கோடியில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அது எப்படி 1000 கோடிக்கு எடுத்துகிட்டு போகிறது? தொழிலில் வளர்ச்சி இல்லை என்றால் கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க, சார் ஆளெல்லாம் கிடைக்குது, ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆள் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. எல்லா வேலைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் எடுக்குன்னா எந்த லைனில் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது, சார் நான் ஆள் எடுக்கிறேன், நான் ட்ரெயின் பண்ணுறேன், பக்கத்து கம்பெனிக்காரன் அதை எடுத்துகிட்டு போயிடுறாங்கிறாங்க. ஆள் எடுத்தால் அது ஒரு லயபிலிட்டின்னு ஆளை எடுக்காமல் இருக்கிற ஆளை வச்சு மேனேஜ் பண்ணுறாங்க. ஆள் அதிகமாக ஆட் பண்ணலைன்னா Nanayam Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நாம் தொழில் தொடங்குவது எப்படி, தொழில் நடத்துவது எப்படி, தொழிலை பெருக்குவது எப்படி, தொழிலில் எப்படி சிறப்பான முறையில் லாபம் ஈட்ட முடியும், இதை பற்றி நாம் பேசிக்கிட்டு வர்றோம். இனி ஒவ்வொரு சப்ஜெக்டாக பேசுவோம். இன்றைக்கி நாம் பேசுகிற சப்ஜெக்ட் வந்து தொழில் தொடங்குறதை பற்றி இல்லை. தொடங்கியாச்சு, தொடங்கி ஒரு லெவலில் தொழில் நடந்துட்டு இருக்குது. இந்த தொழிலை எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகிறது? சிரமங்கள் 10 கோடி ரீச் பண்ணுறக்குள்ள நிறைய வரும். அந்த சிரமங்கள் வேறவா இருக்கும். அந்த சிரமங்களை தாண்டிட்டோம். 10 கோடியில் 4 வருஷமாக அப்படியே நின்றுக்கிட்டு இருக்குது. அதை எப்படி 100 கோடி கொண்டுட்டு போக முடியும்? 100 கோடியில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அதை எப்படி 1000 கோடிக்கு எடுத்துகிட்டு போகிறது? தொழிலில் வளர்ச்சி இல்லை என்றால் ஒரு மகிழ்ச்சி இல்லை. தொழிலில் வளர்ச்சி இல்லைன்னா, டாப் லைன் குரோ ஆகலைன்னா அந்த எக்ஸ்பெண்டிச்சர் லைன் குரோ ஆகிட்டே இருக்கும். செலவினங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். வருமானம் அதிகரிக்கவில்லை என்றால் லாபங்கள் குறைந்து கொண்டே இருக்கும். 10 வருஷம் கழிச்சு அதே ரோட்லேயோ அதே இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்லேயோ திரும்பி போய் பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு இருந்த கம்பெனிகளில் 60% இருக்காது. என்ன அர்த்தம்? அவங்க குரோ ஆகலை, அவங்க போயிட்டாங்க. ஸோ குரோத்துங்கிறது இல்லைன்னா அது ஒரு பெரிய வரி, கவலை. குரோத் தன்னாடி வராது. குரோத் வேணும்னா நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் குரோத் வரும். அப்படி இருக்கும்போது எந்த லைனில் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது, குரோத் வேணும்னா ஸ்பேஸ் வேணும், குரோத் வேணும்னா ஃபண்ட்ஸ் வேணும், குரோத் வேணும்னா ஹியூமன் ரிசோர்ஸஸ், மனித வளம் வேணும். இந்த மூணு இல்லாமல் க்ரோ பண்ண முடியாது. நிறைய பேர் இந்த மூணை பற்றி கவலைப்படாமல் மார்க்கெட் சேச்சுரேட் ஆயிருச்சு, காம்படிஷன் ரொம்ப ஆயிருச்சு, இனி இந்த பிஸ்னஸ் ரன் பண்ணுறது ஈஸி இல்லைன்னு சாக்கு போக்கு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இடம் எங்கே பிடிக்கிறது, பணம் எங்கே பிடிக்கிறது, மனித வளம் எங்கே பிடிக்கிறது, இதை பற்றி யோசிப்போம். கிட்டத்தட்ட 100க்கு 70 பேர் மனித வளம் தேடாமல் தான் அவர்கள் வளர்ச்சியை இழந்திருக்கிறார்கள். வியாபாரம் என்பது என்ன? தொழில் என்பது என்ன? உங்களிடம் தேவைக்கு அதிகமான வேலையாட்கள் வேண்டும். ரெண்டாவது, வேலையாட்களை முழு 8 மணி நேரமும் கவனமாக பணிபுரிய வைக்க வேண்டும். இந்த ரெண்டும் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ பல தொழிலதிபர்கள் என்ன பண்ணுறாங்க, ஆள் எடுத்தால் அது ஒரு லயபிலிட்டின்னு ஆளை எடுக்காமல் இருக்கிற ஆளை வச்சு மேனேஜ் பண்ணுறாங்க. ஆள் அதிகமாக ஆட் பண்ணலைன்னா பிஸ்னஸ் க்ரோ ஆகாது. அதுவும் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் ஆட் பண்ணலைன்னா பிஸ்னஸ் க்ரோ ஆகாது. மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டுக்கும் மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஈக்குவலாக ஆள் போட்டால் அது க்ரோத் பத்தாது. மார்க்கெட்டிங்கில் நிறைய ஆளுகளை போட்டால் தான் க்ரோத் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய ஆட்கள் கம்பெனியில் வேணும், நிறைய ஆட்கள் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் வேணும். இந்த ரெண்டும் இல்லாமல் கம்பெனி வளர்ச்சி அடையாது. ஸோ ஆள் எடுங்க. ஆள் ரொம்ப காஸ்ட்லின்னு இருந்தால் ஃப்ரெஷர் எடுத்து ட்ரெயின் பண்ணுங்கள். ட்ரெயின் பண்ணதுக்கப்புறம் அவன் போயிடுவான்னு தெரிஞ்சதுன்னா அவனுக்கு கொஞ்சம் நல்ல சேலரி கொடுத்து ரீட்டைன் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து மனித வளத்தில் கவனம் செலுத்தினால் மட்டுமே கம்பெனி வளரும். ரெண்டாவது, ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட்டு 10,000 ஸ்கொயர் ஃபீட்டு வச்சிட்ருப்பீங்க. அது அந்த 10,000 ஸ்கொயர் ஃபீட்டில் அவ்வளவுதான் டர்ன் ஓவர் வரும். அதுக்கு மேலே டர்ன் ஓவர் வராது. ஏன்னா உங்கள்கிட்ட ஆள் உட்கார இடம் இல்லை, மெஷின் வைக்கிற இடம் இல்லை, உங்களுக்கு இடம் இல்லாமல் தொழிலை வளர்ச்சி செய்ய முடியாது. பல சமயம் ஒரு பொருளாதார சிக்கல்களினால் நீங்கள் சின்ன இடத்துல பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருப்பீங்க. ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இடம் மாற்றணும், இல்லாட்டி இன்னொரு யூனிட் போடணும், இல்லாட்டி ஆஃபீஸ் ஒரு பக்கம் ஃபேக்ட்ரி ஒரு பக்கம் வச்சுக்கணும். இன்றைக்கி 2020க்கு அப்புறம் கோவிட் வந்ததுக்கப்புறம் புரிதல் என்னென்னா, ஆஃபீஸ் எங்கே இருக்குங்கிற கவலை இல்லை. முன்னெல்லாம் ஃபேக்ட்ரியும் ஆஃபீஸும் ஒன்றா இருக்கும், ஆஃபீஸும் ஒரே இடத்துல எல்லாரும் உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதே சிட்டியில் 3 லொக்கேஷன்லேயோ இல்லை 4 டிஃப்ரெண்ட் சிட்டிலேயோ கூட நீங்கள் ஆஃபீஸ் வைக்க முடியும். ஸோ புதுசாக ஸ்பேஸ் பிடிங்க, ஃபர்னிஷ் பண்ணுங்க, ஆளுங்களை உட்கார வைங்க, கம்ப்யூட்டர் கொடுங்க, கம்ஃபர்ட்டை கொடுங்க, சேலரியை கொடுங்க. அப்போ தான் பிஸ்னஸில் ஒரு க்ரோத் வரும். ஸோ இது வந்து மனித வளம். ரெண்டாவது சொன்னது இடம் வேணும். இடம் இல்லாமல் பிஸ்னஸ் பண்ண முடியாது. மூணாவது ஃபண்ட்ஸ் வேணும். பிஸ்னஸில் நிறைய பேர் என்ன மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னா, வர்ற லாபத்தை எடுத்துடுறாங்க வெளியே. வர்ற லாபத்தை ஈவன் கடன் கட்டுறதில்லை, வட்டி மட்டும் கட்டிட்டு அப்படியே செலவு செஞ்சுட்டு உட்காந்துடுறாங்க. இது வந்து வளர்ச்சிக்கு உதவாது. வளர்ச்சி வேணும்னா ஒன்றா வாங்கின கடனை திருப்பி கட்டணும், இல்லைன்னா பிஸ்னஸில் யூஸ் பண்ணணும். இந்த ரெண்டும் இல்லாமல் அந்த பணத்தை வெளியெடுக்கிறதுங்கிறது தவறு. சார், செலவுக்கு என்ன பண்ணுறது, எப்படி லைஃப்பை என்ஜாய் பண்ணுறதுன்னா, அப்புறம் நீங்கள் வளர்ச்சி இல்லாமல் லைஃப்பை என்ஜாய் பண்ணுறீங்கன்னா நாளைக்கு வளர்ச்சி இல்லைன்னா கஷ்டப்படுவீங்க. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆள் வேணும், இடம் வேணும், பணம் வேணும். ஸோ இந்த மூணும் முக்கியம். இந்த மூணும் இல்லாமல் வளர்ச்சி வராது. நான் வந்து என் பிஸ்னஸில் ஒரு ஆளோட ஸ்டார்ட் பண்ணேன். 1 2 ஆச்சு, 2 4 ஆச்சு, 4 8 ஆச்சு, 8 16 ஆச்சு, 16 32 ஆச்சு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்ச்சி. 27 வருஷம் நடத்த பிஸ்னஸில் நான் வந்து வெளியே வரும்போது 2500 தொழிலாளர்கள் என்னிடம் வேலை செய்தார்கள். அதே மாதிரி ஸ்பேஸ் ஒரு 170 square feet rented garage south மும்பையில் பைக்கல்லால் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த 200 ஸ்கொயர் ஃபீட்டை 400 பண்ணி, 800 பண்ணி, 1600 பண்ணி, 3200 பண்ணி நான் கம்பெனி விட்டு வெளியே வரும்போது எங்கிட்ட 3 லட்சம் ஸ்கொயர் ஃபீட். உங்களுக்கு இடம் இல்லாமல் வளர்ச்சி இல்லை, ஆள் இல்லாமல் வளர்ச்சி இல்லை. பணத்தில் சேலரிகளும் எடுக்கலை, டிவிடெண்டும் எடுக்கலை. என்ன வாழ்வுக்கு மினிமம் எது வேணுமோ அதை மட்டும் எடுத்துட்டு மிச்ச பணத்தை கம்பெனிக்குள்ளேயே போட்டு கம்பெனிக்காக கடனே ஒரு நாளும் வாங்காமல், அந்த கம்பெனியில் யாருடைய பணமும் ஈக்விட்டிக்கு உள்ளெடுக்காமல் அந்த கம்பெனியை சிறப்பாக பங்குச்சந்தை வரைக்கும் கொண்டுட்டு போய் ஒரு 6500 கோடி வேல்யூவேஷன் வரைக்கும் கொண்டுட்டு போகிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபண்ட்ஸ் வந்து நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்க, கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கம்பெனிக்கு ஃபண்ட்ஸ் இருக்காது. கம்பெனிக்கு ஃபண்ட்ஸ் இல்லைன்னா க்ரோத் இருக்காது. ஸோ ஸ்கேல் பண்ணணும், அடுத்த லெவலுக்கு போகணும்னா இந்த மூணில் முக்கிய கவனம் செலுத்தணும். ஆள், இடம், பணம், இந்த மூணும் இல்லாமல் நீங்கள் அடுத்த ஒரு லெவலுக்கு போகவே முடியாது. ஆள் பலம் இது இல்லாமல் நாம் தொழிலில் வளர்ச்சி காலம் காண முடியாது. நான் பல சமயம் பல நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது தொழில் நடத்துகிறவங்ககிட்ட கேட்பேன், சார் தொழில் வளர்ச்சிக்கு இன்னைக்கு முக்கியமான தடங்கள் எதுங்க, எங்கெங்க பிளாக் இருக்குது அப்படின்னு கேட்பேன். அதுக்கு வழக்கமான பதில் என்ன வரும்னா, சார் ஆள் கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஒரு பதில் வரும். இந்தியாவில் 150 கோடி பாப்புலேஷனை வச்சுட்டு நீங்கள் ஆள் கிடைக்கலன்னு அழுதிங்கன்னா உங்களுக்கு ஜெர்மனியிலேயே ஆள் கிடைக்கும், இந்தியாவில் இருந்துட்டு ஆள் கிடைக்கலன்னு சொன்னால் அது அவமானம், நீங்கள் சரியாக தேடலைன்னு அர்த்தம். கோடிக்கணக்கான மக்கள் வேலையெல்லாம் இருக்கிற நாட்டில் ஆள் கிடைக்கலன்னு சொல்கிறது சோம்பேறித்தான். கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க, சார் ஆளெல்லாம் கிடைக்குது, ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆள் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. எல்லா வேலைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் எடுக்குன்னா என்ன அர்த்தம்னா நீங்கள் சோம்பேறின்னு அர்த்தம். ஆளே கிடைக்கலன்னு சொன்னாலும் சோம்பேறின்னு அர்த்தம். இந்த எக்ஸ்ட்ரா ஆள் எடுத்து ட்ரைனிங்கை கொடுத்து உங்களுடைய மேன் பவரை பொட்டென்ஷியலாக, கேப்பபிளாக, எஃபிஷியண்ட்டாக வேலை செய்ய வைக்கிறது தான் தொழிலில் ரொம்ப முக்கியம். அதிகமாக படித்தவனையும் எடுக்க வேண்டாம், அதிகமாக எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கிறவனையும் எடுக்க வேண்டாம். இளைஞர்களை எடுங்க, ட்ரெயின் பண்ணுங்க, அவங்கள வச்சு தொழில் பண்ணுங்க. இனி ஒரு விதமான கம்ப்ளைண்ட் வருது, சார் நான் ஆள் எடுக்கிறேன், நான் ட்ரெயின் பண்ணுறேன், பக்கத்து கம்பெனிக்காரன் அதை எடுத்துட்டு போயிடுறாங்கிறாங்க. இதுக்கு ஒரு இங்கிலீஷில் ஒரு பஞ்ச் வச்சிருக்கிறேன். If you don't love your spouse, your neighbour will love. If you don't love your employee, your competitor will love. So நீங்கள் சம்பளம் அவனுக்கு திறமை வந்துருச்சு, ட்ரைனிங் கொடுத்தாச்சு, சம்பளத்தை ஏற்றாமல் இருந்தீங்கன்னா அவன் வெளியே போயிடுவான். எம்ப்ளாயிக்கு முக்கியம் சம்பளம். அவனுக்கு கை நிறைய சம்பளம் இருக்கணும். அவனுக்கு வேற எங்காவது போனால் இந்த சம்பளம் வாங்க கிடைக்காதுங்கிற ஒரு அளவுக்கு நீங்கள் சம்பளம் கொடுத்தீங்கன்னா தான் அந்த தொழிலை நிம்மதியாக ஓட்ட முடியும். இல்லைன்னா அவன் போகிறவனை போக விட்டுருங்க, புதுசாக ஆள் எடுத்து ட்ரெயின் பண்ணுங்க. கம்ப்ளைண்ட் சொல்லிகிட்டே உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சியே வராது.